அனைவருக்கும் வணக்கம். கற்போம் அறம். இந்த காணொலி நம்ம இன்னைக்கு பார்க்க போறது, நம்ம இந்திய நாட்டில் வந்து பார்த்தா இது வரைக்கும் மூணு வாட்டி வந்து பார்த்தா தேசிய நெருக்கடி நிலை, அதாவது National emergency வந்து பார்த்தா என்ஃபோர்ஸ் பண்ணியிருப்பாங்க. இருக்கிறப்ப முதல் தேசிய நெருக்கடி நிலை அப்படின்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வந்து பார்த்தா என்ஃபோர்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது இந்தியா சைனா வந்து பார்த்தா போர் காரணமா இருந்திருக்கும். அந்த நெருக்கடி நிலை அறுபத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி எட்டு வரைக்கும் இருந்துச்சு. அறுபத்தஞ்சுல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்து பார்த்தா போர் வந்து பார்த்தா நடந்துச்சு. அந்த இந்தியா பாகிஸ்தான் போர் வந்து பார்த்தா தாஷ்கன் உடன்படிக்கையினால வந்து பார்த்தா முடிவுக்கு வந்துச்சு. அறுபத்தாறுல இருந்து உடன்படிக்கை போட்டாங்க, தாஷ்கன் உடன்படிக்கை. ஆனா அறுபத்தெட்டு வரைக்கும் வந்து பார்த்தா emergency அப்படின்றது இருந்துச்சு, அறுபத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தெட்டு வரைக்கும். அடுத்து ரெண்டாவது emergency அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு இருக்கிறப்ப இந்த bangladesh liberation வார் அப்படின்னு சொல்லுவாங்க இருக்கிறப்ப இந்தியா பாகிஸ்தான் வார் தான். அதனால வந்து பார்த்தா ரெண்டாவது வாட்டி National emergency வந்து பார்த்தா கொண்டு வந்தாங்க. அது மூணாவது வாட்டி National emergency கொண்டு வந்தது ஜூன் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல இருந்து மார்ச் இருபத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும். இந்த மூணாவது National emergency வந்து பார்த்தா ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தா பேசுவோம் இருக்கிறப்ப அப்ப யார் பிரதம அமைச்சரா இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள், யார் பிரசிடென்ட் அப்படின்னா ஃபக்ருதீன் அலி அகமது வந்து பார்த்தா பிரசிடென்ட் வந்து பார்த்தா இருந்திருப்பாரு. இருக்கிறப்ப முதல் ரெண்டு எமர்ஜென்சியுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு எழுபத்தி அஞ்சு ரெண்டு எமர்ஜென்சியுமே வந்து பார்த்தா எக்ஸ்டர்னல் அக்ரஷன், வெளியில இருந்து ஒரு படையெடுப்பு மூலியமா தான் emergency கொண்டு வந்திருப்பாங்க. ஆனா இந்த மூணாவது emergency சொன்ன காரணம் வந்து பார்த்தா இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்ற காரணத்தை வந்து பார்த்தா சொல்லியிருப்பாங்க. தேர்வு நோக்கில் இந்த மூணு emergency பத்தி நம்ம படிச்சு தெரிஞ்சு வச்சுக்கணும். நன்றி.